Ampara தம்பிலுவில் பிரதேசத்தில் பாரம்பரிய கலைகளுள் ஒன்றான கொம்பு முறி விளையாட்டுக்கான கோவலன் ஆலயத்தில் எட்டு நாட்கள் இடம்பெறும் விசேட பூஜையின் ஐந்தாவது பூஜை நேற்று செவ்வாய்க்கிழமை மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. கோவலன் என்ற பெயரில் தனி ஆலயம் தம்பிலுவில் பிரதேசத்தில் இருப்பினும் சிலப்பதிகாரத்தின் நாயகன் கோவலன் மற்றும் அவன் மனைவி கண்ணகியின் நினைவாக கண்ணகியம்மன் கோவில்களும் கோவலன் கண்ணகி தொடர்பான பல இடங்களும் உள்ளன. மதுரை கோவலன் பொட்டல் மற்றும் தம்பிலுவில் கண்ணகியம்மன் ஆலயம் போன்றவை கண்ணகி கோவலன் கதையுடன் கோவலன் கண்ணகியுடன் வந்து தங்கியிருந்த இடமாக கருதப்படும் ஒரு புனித தலமாகும். இங்கு கண்ணகி சிலையும் கோவலன் தொடர்பான தொடர்புடைய கதைகளும் உள்ளன. கோவலன் இறந்த பிறகு மக்கள் மத்தியில் கோவலன் கூத்து என்ற நாட்டுப்புற கலை வடிவம் இன்று வரை இடம்பெற்று வருகிறது என்பது அறிந்த விடயம். இதேவேளை தம்பிலுவில் மக்கள் வருடந்தோறும் இந்த வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். எட்டு நாட்கள் வடசேரி தென்சேரி குடிகளினால் விளையாட்டு இடம்பெறுவது வழக்கமாகும். கொம்புமுறி விளையாட்டு கிழக்கிலங்கையின் ஏனைய பகுதிகளிலும் முற்றாக அருகி போய் கொம்புமுறி என்றால் என்னவென்றே அறியாத தலைமுறையாக கடந்து போகின்றது. பிரதேசத்தில் அம்மன் கோவில் சடங்கு, திருக்கோவில் தீர்த்தம், கதிர்காம பாத யாத்திரை ஆகிய மூன்று பருவகாலங்களும் சிறியவர் முதல் பெரியவர் வரை எத்தகைய குதூகலத்தை ஏற்படுத்துகிறதோ அதே குதூகலத்தை ஏற்படுத்தும் காலவேளையாக ஒரு காலத்தில் கொம்பு முறிப்பும் விளங்கி இருந்திருக்கிறது. இந்நிலையில் தம்பிலுவில் கண்ணகியம்மன் ஆலய வீதியில் மழை வேண்டி முன்னெடுக்கும் கொம்பு முறி விளையாட்டு வழிபாடு கண்ணகி அம்மனை முன்னிறுத்தி மேற்கொள்ளப்படுகிறது. அம்மை கொப்பளிப்பான், கண்ணோய் போன்ற நோய்களை அம்மன் கோதாரி என்று அழைப்பது தம்பிலுவில் பிரதேச வழக்கம். இக்காலத்தில் இந்த நோய்கள் அதிகம் பரவுவதால் மஞ்சளும் வேப்பிலையாலும் கண்ணகி அம்மனுக்கு விழா நடத்தினால் அம்மன் மகிழ்ச்சியுற்று மழை பொழியும் எனவும் நோய்கள் குறையும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். கண்ணகி அம்மன் காவியம் பாடி இந்த வழிபாட்டை காலம் காலமாக இந்த மக்கள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
போலிட்டே செந்தமிழ் நான் பாட எந்த விநாயகன் காப்பானே.
தந்தனத்தானதானதானதான தந்தனத்தானானா தந்தனத்தானதானதான தனதான தந்தனத்தானா தந்தனத்தானதானதானதான தந்தனத்தானானா தந்தனத்தானதானதான தந்தனத்தானானா.
தருவாய். என்னுடன் உட்பட்டு கேல கட்டி அவன் மென்மட்ட ரட்டி கிளம்படுத்து ஒன்னு கண்ணனை ஆண்ட.
தன்னை மணந்தவளாம் இடக்கொண்டை வீதி எறிந்தவளாம். அருளன் கூட வேணும் அம்மா மலர் மங்கை லட்சுமி யாரும் அம்மா அந்தரியின் திரை அம்பிகையே திரு ஆதி தீவிர சுந்தரியே.
தந்தனத்தானதானதானதான தந்தனத்தானானா தந்தனத்தானத தந்தனத்தானானா தந்தனத்தானதானதான தனதான தந்தன.
துணை மாங்கனிக்காகவே தான் உலகேழையும் ஒருலமாக வந்த தன்னை மணந்தவளாம் இடக்கொண்டை வீதி எறிந்தவளாம் பாண்டியனை பழி கொண்டவளாம் அம்மன் பத்தினி அன்னகத்தாராம்.